ஒரு படை வெறும் ஓசையுடன் ஒரு கோட்டையை வீழ்த்தியது என்று நான் உங்களிடம் சொல்லினால் எப்படி இருக்கும்? நீங்கள் நம்புவீர்களா? ஒரு நகரம் அடைப்பட்டிருந்தது. அதன் கதவுகள் மூடப்பட்டிருந்தன. சுவர்கள் அத்தனை உயரமானதும் தடிமனானதும் எந்த கடுமையான படையெடுத்தும் அவற்றை உடைக்க முடியாதவையாக இருந்தன. பல தலைமுறைகளாக அது நிலைத்திருந்தது. படைகள் அதைக் கண்டு பயந்தன. அதை எதிர்க்க யாரும் துணிந்ததில்லை. ஆனால் பிறகு ஆயுதங்கள் இல்லாமல், ஏவுகணைகள் இல்லாமல், வெறும் எக்காளங்களுடன் சுமூகமாக மௌனமாக ஒரு மக்களின் படை வந்தது. ஆறு நாட்களுக்கு அவர்கள் பட்டணத்தை சுற்றி நடந்தார்கள். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் ஏழாம் நாளில் அடுத்ததாக என்ன நடந்தது என்பது இந்த உலகத்தை அசைக்கவும் சந்ததிகளாக பேசப்பட்டதாயும் மாறியது. இது ஒரு அலங்கம் இடிந்து விழுந்த சரித்திரம் மட்டுமல்ல. இது ஒரு வாக்குதத்தம் நிறைவேறின கதை. நம்பிக்கையால் வழிநடத்தப்பட்ட ஒரு மக்கள் வாளை எடுக்காமலே வெற்றி பெற வைத்த ஒரு தேவன். இது எரிகோ மதில்களும் பட்டணமும் வீழ்ந்த வல்லமையான சரித்திரம். நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த பிறகு பயணம் முடிவுக்கு வந்துவிட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தான் ஆற்றை உலர்ந்த தரையில் கடந்து சென்றனர். ஒரு காலத்தில் அவர்களுக்கும் வாக்குத்தத்த நிலத்துக்கும் இடையில் இருந்த அந்த சிவந்த சமுத்திரம் தேவனின் கரத்தால் பிளக்கப்பட்டது. அவர்கள் கால்கள் கானான் நாட்டின் மண்ணை முதன்முறையாக தொட்டன. இப்போது யோசுவா மக்களை வழிநடத்தினார். புதிய காலத்துக்கான புதிய தலைவன். அவனை பல அதிசயங்களாலும் தேவனுடைய கிருபையாலும் உருவாகிய ஒரு ஜனம் தொடர்ந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு புதிய சவால், வித்தியாசமான ஒரு நகரம். அதான் எரிகோ. அது அவனுக்கு முன் நின்றது. அதன் மதில்கள் சமவெளியை அச்சுறுத்தும் வகையில் உயர்ந்திருந்தன. அளவுக்கு மீறிய உயரமுள்ள மதில்களுடன் உள்ள அழிக்க முடியாத கோட்டை நகரம் அது. வாசல்கள் பூட்டப்பட்டிருந்தன. காவலாளிகள் கண்காணிக்கக்கூடிய நிலையில் இருந்தனர். எந்த இராணுவமும் இதுவரை அதை கடந்ததில்லை. கானானுக்கு செல்லும் வழிக்கு தடையாக இது உடைக்க முடியாத கோட்டையாக இருந்தது. இஸ்ரவேலுக்கு இது தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கும் விசுவாசத்திற்கும் முதல் சோதனையாக இருந்தது. இது தேவன் அவர்களுக்காக வைத்த பாதையில் ஒரு பெரும் தடையாக நின்றது. கடுமையாக பாதுகாக்கப்பட்ட நகரம்.
எல்லா பகுதியிலும் அச்சத்தை ஏற்படுத்தியது. யாரும் வெளியே வரவில்லை, யாரும் உள்ளே செல்லவில்லை. எரிகோ தன் மதில்களை மூடியது. இஸ்ரவேலின் ஆயுதங்களை பார்த்து அல்ல, அவர்கள் வழிபட்ட தேவனை பற்றிய பயத்தாலேயே மதில்களை மூடியது. ஆனால் இந்த யுத்தம் வாள்களால் வெல்லப்படாது. இது பலத்தால் கூட வெல்லப்படாது. ஏனெனில் எரிகோவுக்கான யுத்தம் இது கர்த்தருக்குரிய யுத்தம். இஸ்ரவேல் மக்கள் கானானில் காலடி வைக்கும் முன்பே யோசுவா சித்தீமில் இருந்த முகாமில் இருந்து இரு நபர்களை அமைதியாக வேவு பார்க்கும்படி அனுப்பினார்.
Go forward and conquer.
அதன் நிலத்தை, குறிப்பாக எரிகோவை வேவு பார்க்க அனுப்பப்பட்டனர். அந்த ஆண்கள் இருள் மூடிய பள்ளத்தாக்குகளின் வழியே மெதுவாக சென்றனர் மற்றும் அந்த பெரிய நகரத்தை அமைதியாக அணுகினார்கள். அவர்கள் எரிகோவிற்குள் நுழைந்தபோது அவர்கள் பாதை நேராக நகரின் மதிலில் கட்டப்பட்டிருந்த ஒரு எளிய வீட்டை நோக்கி அழைத்துச் சென்றது. அந்த வீட்டின் உரிமையாளர் Rahab. எரிகோவிலே பெயர் பெற்றவள், ஆனால் நல்ல காரணங்களுக்காக அல்ல. அவள் ஒரு வேசி, சமூகத்தின் விளிம்பில் வாழ்ந்தவள். ஆனால் ஏன் Rahab? ஒரு வேசியை, சமுதாயம் ஒதுக்கி வைத்த ஒரு பெண்ணை தன் திட்டத்தில் ஒரு கருவியாக தேவன் ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? Rahab ஒரு சாதாரண பெண் அல்ல. அவளது தொழில் அவளை மதிப்புக்குரிய வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றினாலும் அவள் சில செய்திகளை கேட்டிருந்தாள். சிவந்த சமுத்திரத்தை பிளந்த தேவனை பற்றிய கதைகள், வானத்திலிருந்து மன்னாவை அளித்தவரை பற்றியவை மற்றும் யோர்தானின் கிழக்கில் இருந்த சீகோன் மற்றும் ஓக் என்பவர்கள் போன்ற சக்தி வாய்ந்த ராஜாக்களை வென்ற தேவனை பற்றிய கதைகள். அவளது இதயம் பயபக்தியினாலும் நம்பிக்கையினாலும் நிரம்பியது. இந்த தேவன் மற்ற தெய்வங்களை விட வேறுபட்டவராகவும் நிகரற்றவராகவும் எதிலும் ஒப்பில்லாதவர் என்று அவள் நம்பினாள். அந்த இரவு இஸ்ரவேலின் வேவுக்காரர் நகரத்தில் நுழைந்ததை பற்றி எரிகோ அரசன் செய்தி அறிந்தார்.
I bring grave news. Armies from the neighboring cities have secretly entered our land. Treachery is this? How did this happen?
உடனே Rahab வீட்டிற்கு ஆள் அனுப்பி அவர்களை ஒப்படைக்கும்படி கட்டளையிட்டார். Rahab ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாள். இந்த அந்நியர்களை திருப்பி ஒப்படைத்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாமா, அல்லது அவர்களை மறைத்து தன்னுடைய வாழ்க்கையையே ஆபத்தில் மாட்டிக்கொள்ளலாமா என்று. தன்னை ஆட்கொள்ளும் ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் தைரியமுள்ள மனதுடன் அவள் வேவுக்காரரை வீட்டின் மேல் ஏற பண்ணி வீட்டின் மேல் பரப்பப்பட்ட சணல் தட்டைகளுக்குள்ளே மறைத்து வைத்திருந்தாள்.
The Upper Room Bakes homemade premium cakes. சென்னையில் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட வெட்டிங், பர்த்டே, ஆனிவர்சரி கேக்குகள், ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ், பென்டோ கேக்குகள், பிரௌனிஸ், கப் கேக்ஸ் எல்லாம் மிகவும் தரமாக கிடைக்கிறது. இப்போதே ஆர்டர் செய்ய call seven three five eight three three eight five six eight. A I Bible one hundred என்ற கோட் பயன்படுத்தி நூறு தள்ளுபடி பெறுங்கள். சலுகை குறுகிய காலத்திற்கு மட்டுமே.
அந்த ஆண்கள் ஏற்கனவே நகரத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டதாக கூறி Rahab அரசனின் சேனைகளை நகரத்திற்கு வெளியே வழித்தவர விட்டு அனுப்பினாள். அவர்கள் போன பிறகு அவள் நில ஒளியில் கூரைக்கு ஏறி அந்த ஆண்களிடம் பேசினாள்.
கர்த்தர் உங்கள் கையில் இந்த நாட்டை அளித்துவிட்டார் என்பதனை நான் அறிவேன். எங்கள் அனைவருக்கும் உங்களைப் பற்றிய பயம் ஏற்பட்டுவிட்டது. இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர். கர்த்தர் உங்கள் முன் சிவந்த சமுத்திரம் பிளந்ததையும் நீங்கள் கீகோனுக்கும் ஓக்குக்கும் செய்ததை பற்றியும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். மேலே விண்ணகத்திலும் கீழே பூமியிலும் அதிகாரமுள்ள ஒரே தேவன் உங்கள் தேவன் மட்டுமே என்பதைக் கேட்டோம், அறிந்துள்ளோம்.
பின்னர் Rahab தைரியமாக ஒரு கோரிக்கையை முன்வைத்தாள்.
எரிகோ விழும்போது தயவு செய்து கர்த்தரின் நாமத்தில் எனக்கும் என் குடும்பத்திற்கும் இரக்கம் காட்டுவதாக சத்தியம் செய்யுங்கள்.
என்றாள். ராகாபின் விசுவாசத்தால் உருக்கமான அந்த இஸ்ரவேல் வேவுக்காரர்கள் அவளது கோரிக்கையை ஒப்புக்கொண்டனர். அவர்கள் அவளுக்கு ஒரு எளிய அடையாளத்தை அளித்தனர். ஒரு சிவப்பு நூல் கயிறு ஜன்னலில் கட்டும்படியாக. அவர்கள் கூறினார்கள்,
இந்தச் சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி வையுங்கள். உங்கள் குடும்பத்தை உங்கள் வீட்டிற்குள் சேர்த்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் எரிகோவை இஸ்ரவேலுக்குக் கொடுக்கும் நாளில் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தினருக்கோ எந்த தீமையும் நேராது.
இதை கேட்ட Rahab அவர்களுக்கு தப்பிக்க உதவினார். தன் ஜன்னலில் இருந்து ஒரு கயிற்றின் உதவியுடன் வெளியே இறக்கி அனுப்பினாள். அந்த ஆண்கள் மலை பகுதிக்கு ஓடி மூன்று நாட்கள் மறைந்து இருந்தனர். ஏனெனில் எரிகோ இன்னும் பூட்டப்பட்டிருந்தது. பின்னர் அவர்கள் யோசுவாவிடம் ஒரே செய்தியுடன் திரும்பி வந்தார்கள்.
கர்த்தர் இந்நிலத்தையெல்லாம் உங்கள் கைகளில் நிச்சயமாக ஒப்புவித்திருக்கிறார்.
அவர்கள் சொன்ன வார்த்தைகள் யோசுவாவுக்கு ஊக்கத்தை வழங்கின. உடனே அவர் ஜனங்களை யுத்தத்திற்கு தயார் செய்யத் தொடங்கினார். ஆனால் அதன் பிறகு நிகழ்ந்தது ஒரு சாதாரண இராணுவ திட்டம் அல்ல. அங்கு ஏறி போகும் படிகள் இல்லை, மதில்களை உடைக்கும் இயந்திரங்களும் இல்லை, போர்க்கோட்டைகளை தாக்கும் கோபுரங்களும் இல்லை. அதற்கு பதிலாக தேவன் யோசுவாவுக்கு மிகவும் விசித்திரமான ஒரு கட்டளையை தந்தார்.
நகரை ஒவ்வொரு நாளும் ஒரு முறை சுற்றி நடவுங்கள். ஆறு நாட்கள் இப்படியே செய்ய வேண்டும்.
ஏழு ஆசாரியர்கள் கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டியின் முன்னால் கொம்புகளால் செய்யப்பட்ட எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாவது நாளில் அந்த நகரை ஏழு முறை சுற்றி நடக்க வேண்டும். அதன் பிறகு ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். நீண்ட ஓசையுடன் எக்காளம் முழங்கும் போது அப்போது ஜனங்கள் அனைவரும் ஒரு பெரும் ஆரவாரத்தோடு கோஷமிட வேண்டும். அந்த சமயத்தில் நகரின் மதில்கள் இடிந்து விழும்.
அது சிறு குழந்தைகள் செய்யும் செயல் போல் எளிமையாகவும் அபூர்வமாகவும் தோன்றியது. ஆனால் யோசுவா ஒன்று அறிந்திருந்தார். தேவனின் திட்டங்கள் மனிதன் புரிந்து கொள்ளும் விதிகளை விட உயர்ந்தவை. எனவே அவர் மக்களை அழைத்து கொண்டு கர்த்தர் தந்த திட்டத்தை அவர்களுடன் பகிர்ந்தார்.
எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவைகளை உருவாக்க நிறைய நேரம் எடுத்துக்கொள்கின்றன. உங்கள் ஆதரவு எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. மேலும் நீங்கள் நம்முடைய சேவையை நேசித்து ஒரு கட்டம் மேலே சென்று ஆதரிக்க விரும்பினால் இப்போது நமது சேனலில் இந்த வீடியோவிற்கு கீழே உள்ள நன்றி thanks என்கிற பட்டன், அதை கிளிக் செய்து இந்த சேவையை தாங்கவும் உற்சாகப்படுத்துகிறோம். உங்கள் ஆதரவு மூலமாக தேவனுடைய வார்த்தையை சக்தி வாய்ந்த அனிமேஷன்களின் மூலம் இன்னும் அதிகமான மக்களுக்கு கொண்டு செல்ல முடிகிறது. இந்த நோக்கத்தில் நீங்களும் ஒரு பகுதியாகுங்கள். தேவனின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருக்கட்டும்.
முதல் நாளில் இஸ்ரவேல் மக்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் திடமான உறுதியுடனும் ஒன்று சேர்ந்தனர். எரிகோவின் காவலர்களின் கண்கள் அவர்கள் மீது இருந்தபோது அவர்கள் நகரின் மதில்களைச் சுற்றி ஒரே வரிசையிலும் ஒற்றுமையிலும் நடந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக ஏழு ஆசாரியர்கள் அவர்களோடு தேவன் இருக்கிறார் என்ற அடையாளமும் பரிசுத்த சின்னமான உடன்படிக்கை பெட்டியை தூக்கிச் சென்றனர். அந்த அணிவகுப்பு நகரத் தொடங்கிய போது அமைதியை உடைத்த ஒரே ஒலி ஏழு எக்காளங்களின் முழக்கம்தான். அந்த ஒலி வானத்தில் தெய்வீக அழைப்பைப் போல் ஒலித்தது. நகரின் மதில்களிலிருந்து காவலாளிகள் இந்த விசித்திரமான அணிவகுப்பை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் குழப்பத்துடன் புரியாத வகையில் கவனத்தை செலுத்தினர். இரண்டாம் மற்றும் மூன்றாம் நாட்களுக்குள் மதில்களில் இருந்த படை வீரர்கள் கேலி செய்தனர். இவர்களை நக்கலும் செய்தனர். இது என்ன குழந்தைகள் செய்யும் சடங்கா? எந்த தாக்குதலும் இல்லை, போரும் இல்லை, இது என்ன தந்திரம் என்றனர். ஆனால் ஐந்தாம் மற்றும் ஆறாம் நாளில் சிரிப்பு மெதுவாக அச்சமாக மாறியது. அந்த முடிவில்லாத சுற்றும் நடை, எக்காளங்களின் ஒலி தவிர பெரும் அமைதி மட்டுமே நிலவியது. யாரும் பேசவும் இல்லை. இது ஒரு சாதாரண யுத்தம் அல்ல என்பது அவர்களுக்கு தெளிவாகிவிட்டது. எரிகோவின் சூழ்நிலை மாறியது.
சந்தைகள் காலியானது, ஜன்னல்கள் மூடப்பட்டன. மதில்களிலே நின்று கொண்டிருந்த படைவீரர்களுள் பயம் மெதுவாக அலைபாயத் தொடங்கியது. அவர்கள் இஸ்ரவேல் முகாமை கவனித்து உறைந்து நின்றார்கள். இஸ்ரவேலர்கள் ஊர்வலமாக நடந்தார்கள். ஆனால் ஒரு வார்த்தையும் பேசப்படவில்லை. அவர்கள் நடந்தார்கள். எரிகோ அதை பார்த்து கொண்டிருந்தது. கர்த்தரின் செயல் நடைபெற அனைத்தும் தயார் செய்யப்பட்டு விட்டது. இஸ்ரவேல் மக்கள் கட்டளையை கடைபிடித்திருந்தனர். உடன்படிக்கை பெட்டி சுமக்கப்பட்டது. ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதினார்கள் மற்றும் அந்த மதில்கள் அவை ஆயத்தமாக காத்திருந்தன. பொழுதின் முதல் ஒளி கிழக்கு திசையில் மெல்ல மலரத் தொடங்கிய போது இஸ்ரவேல் முகாம் செயல் மற்றும் நோக்கத்துடன் எழுந்தது. இது ஒரு சாதாரண காலை அல்ல. இன்று ஏழாவது நாள், எல்லாம் மாறப்போகும் நாள். எரிகோவின் மதில்கள் மேல் காவலாளிகள் சோர்ந்த கண்களுடன் கீழே பார்த்தனர். யோசுவா மக்களிடையே நடந்தார். அவரது முகம் அமைதியாக இருந்தாலும் அதற்குள் கவனத்தின் தீவிரம் தெரிந்தது. ஆசாரியர்கள் தங்கள் இடங்களை எடுத்துக்கொண்டார்கள். கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டியை பக்தியோடு தூக்கிச் சென்றார்கள். ஏழு ஆசாரியர்கள் எக்காளங்களை தங்கள் உதடுகளுக்கு நெருக்கமாக வைத்துக் கொண்டிருந்தனர். அந்த தருணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தனர். மக்கள் அவர்களுக்கு பின்னால் ஒழுங்காக அணிவகுத்தனர். அனைவரும் தயார் நிலையில் இருந்தனர். கட்டளை தெளிவாக இருந்தது. நட. அவர்கள் நடந்தார்கள். ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை, நான்கு, ஐந்து, ஆறு. மதில்களின் மேலிருந்த எரிகோவின் காவலர்கள் இனி ஏளனமாக எதையும் கூறவில்லை. அவர்கள் அச்சத்துடன் உறைந்து நின்றனர். பின்னர் ஏழாவது சுற்று வந்தது. ஆசாரியர்கள் தங்கள் எக்காளங்களை உயர்த்தி புயலைப் போல் முழங்கும் ஒரு பெரும் ஒலியோடு ஊதினர். அதுவே அறிகுறியாக இருந்தது. யோசுவா மக்களை நோக்கி திரும்பினார். அந்த எக்காளங்களின் சத்தத்தை தாண்டி அவரது குரல் ஒலித்தது.
ஆர்ப்பரியுங்கள்! இந்த எரிகோ பட்டணத்தை இன்று கர்த்தர் உங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார்.
அந்த தருணத்தில் அவர்கள் கூச்சலிட்டார்கள். ஆயிரக்கணக்கான இஸ்ரவேலரின் குரல்களிலிருந்து நகரம் முன்பே ஒருபோதும் கேட்டிராத ஒரு கர்ஜனை எழுந்தது. ஒரு பரிசுத்த போர்க்கூவல், விசுவாசம் மற்றும் கோபத்தின் பரவசத்தோடு ஆர்ப்பரித்தனர். அவர்கள் காலடிகளுக்கு கீழே பூமி நடுங்குவதைப் போல் தோன்றியது. அந்த ஒலி வானத்தில் புயல் மோதுவது போல சலசலவென்று கிழித்தெறிந்தது. பின்னர் அது நடந்தது.
ஆர்ப்பரிப்பின் சத்தம், ஒரு இரைச்சல், ஒரு சட சடப்பு. எரிகோவின் அடித்தள பூமி அதிர்ந்தது. பயங்கரமாய் தோன்றிய அந்த உயர்ந்த கோட்டைகளை வானத்தின் பாரம் தள்ளியதைப் போலவே அது உடைந்து விழுந்தது. கற்கள் துண்டுகளாக வெடித்தன, அடித்தளங்கள் உடைந்தன. நகரத்தை காக்க கட்டிய காவல் கோபுரங்கள் தூளாகி உருண்டன. நகரம் முழுக்க பயத்தின் கீதங்கள் உமிழ்ந்தன. நொடிகளில் அழிக்கவே முடியாது என கருதப்பட்ட எரிகோவின் பாதுகாப்பு மதில்கள் கற்குவியலாக மாறியது. இஸ்ரவேலின் வீரர்கள் நகருக்குள் பாய்ந்தனர். தன்னை காப்பாற்ற முடியாமல் அந்த நகரம் சில நிமிடத்தில் நொறுங்கி வீழ்ந்தது. ஆனால் ஒரு வீடு, ஒரு சுவற்று பகுதி மட்டும் உடையாமல் இருந்தது. அது ராகாப்பின் வீடு. அவள் குடும்பத்தினர், தந்தை, தாய், சகோதரர்கள், கூடவே அவளது உறவினர்களும் அவளுடன் சேர்ந்து இருந்தனர். அவள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். அவள் நம்பிக்கையோடு காத்திருந்தாள். அப்போது இரண்டு நிழல்கள் அந்த வீடு நோக்கி ஓடி வந்தன. அவர்கள்தான் அவள் ஒரு காலத்தில் தன் மேல் மாடியில் மறைத்து வைத்து எதிரிகளுக்கு காத்த இரு வேவுக்காரர்கள். இப்போது அவர்கள் தங்கள் வாக்கை நிறைவேற்ற வந்திருந்தார்கள். ராகாப்பே, விரைவாக வா, வா என்று அவர்கள் அழைத்தனர். தாங்கள் சத்தியமாக சொன்னபடியே அந்த வேவுக்காரர்கள் ராகாப்பையும் அவளது குடும்பத்தையும் அழைத்து நகரம் முழுமையாக அழிவடையும் முன் வெளியே கொண்டு வந்தனர். ஆனால் அவளது கதை அத்தோடு முடிவடையவில்லை. அவள் வெறும் உயிருடன் தப்பியவளாக இல்லை. அவள் வரவேற்கப்பட்டாள், கடவுளின் ஜனங்களுக்குள் சேர்க்கப்பட்டாள். அவளது கடந்த காலம் இனி அவளை வரையறுக்கவில்லை. அவளது விசுவாசமே இப்போது அவளது அடையாளமானது. நகரத்தின் மீதமுள்ள பகுதி முழுவதும் தீக்கிரையாக்கப்பட்டது. ஆனால் வெள்ளி, தங்கம், வெண்கலமும் இரும்பு மட்டும் கர்த்தருக்கே சொந்தமாக வைத்துக் கொள்ளப்பட்டது. ஏனெனில் இந்த வெற்றி ஒருவரையே சார்ந்தது, கர்த்தருக்கே. எரிகோவில் பெற்ற வெற்றி ஒரு இராணுவ வெற்றியாக மட்டுமல்ல, அது ஒரு ஆவிக்குரிய வெற்றியாக இருந்தது. இஸ்ரவேலின் தேவன் தமது ஜனங்களோடு இருப்பதாக கானானியரின் எல்லா பகுதியிலும் ஒரு அச்சுறுத்தும் செய்தியாக பரவியது. அந்த செய்தி காட்டு தீ போல் பரவியது. ராஜாக்கள் நடுங்கினர். ராஜ்யங்கள் அணிகளை சேர்க்கத் தொடங்கினர். யோசுவாவும் தேவனால் நடத்தப்படும் அவரது ஜனங்களும் நெருங்கி வருவதை பார்த்து பயந்தார்கள். ஆனாலும் இஸ்ரவேலுக்கு இந்த எரிகோவின் வீழ்ச்சி கீழ்ப்படிதலுக்கான ஒரு சோதனையாக இருந்தது.
தாங்கள் தேவனுடைய வழியல்லாமல் தங்கள் சொந்த திட்டங்களை பயன்படுத்தியிருந்தால் அவர்கள் தோல்வியடைந்திருப்பார்கள். அதை புரிந்து கொள்ள முடியாத நேரத்திலும் அவர்கள் கீழ்ப்பட்டதால் தேவன் வல்லமையுடன் செயல்படுவதை அவர்கள் கண்டார்கள். ராகாபுக்கு புதிய வாழ்க்கை தொடங்கியது. இனி அவள் வேசியாகிய Rahab அல்ல, விசுவாசியாகிய Rahab இஸ்ரவேல் மக்களுக்குடன் இணைக்கப்பட்டாள். பின்னர் யூதா கோத்திரத்தைச் சேர்ந்த சல்மோன் என்பவரை அவள் திருமணம் செய்து கொண்டாள். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் அவளது வம்சம் கூறப்பட்டுள்ளது. அவர்களுக்கு போவாஸ் என்ற மகன் பிறந்தான். அதே போவாஸ் தான் ரூத்தை மணந்தவர். அவர்களுக்கு ஓபேது பிறந்தார். ஓபேது ஈசாய்க்கு தந்தை. ஈசாய்தான் தாவீது ராஜாவின் தந்தை.
We have gathered here today to discuss matters.
பல தலைமுறைகளுக்கு பிறகு இந்த வம்சத்தில்தான் இயேசு கிறிஸ்து நமது மேசியா தோன்றினார். ஆம், சிந்தித்து பாருங்கள். Rahab அழிவுக்குட்பட்ட ஒரு நகரத்தில் இருந்த ஒரு புறஜாதியாகிய வேசி ராஜாதி ராஜாவாகிய இயேசுவுக்கு ஒரு மூதாதையராக மாறினாள். ஏன்? அவள் விசுவாசித்ததால், அந்த விசுவாசத்தின்படி நடந்ததால். அவள் அந்த இரண்டு இஸ்ரவேலின் வேவுக்காரர்களை மறைத்தாள், சிவப்பு கயிறுவை ஜன்னலில் கட்டினாள் மற்றும் தன் வாழ்க்கையையே இஸ்ரவேலின் தேவனிடம் ஒப்படைத்தாள். இந்த எரிகோவின் கதை என்பது ஒரு பண்டைய வரலாற்று தலைப்பு மட்டும் கிடையாது. இது ஒரு கண்ணாடி போல தேவனின் வல்லமையை, அவரது மாறாத வார்த்தைகளை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாத போதிலும் தேவனை நம்புமாறு அவர் அழைக்கும் அழகான அமைதியான அழைப்பை பிரதிபலிக்கிறது. தேவன் யோசுவாவுக்கும் இஸ்ரவேலருக்கும் கொடுத்த வழிமுறைகள் விசித்திரமாகவே இருந்தன. ஒரு நகரத்தை ஆயுதங்களால் தாக்காமல் அமைதியாகச் சுற்றி நடக்குமாறும், சத்தமின்றி ஏழு நாட்கள் சுற்றிய பிறகு ஏழாம் நாள் கூச்சலிடுமாறும் தேவன் கூறியது. இவை மனிதர் கருதும் தர்க்கத்திற்கு பொருந்தாதவையே. ஆனால் அவைகள் மனித புத்திக்கு எதிர்மறையாக இருந்த போதிலும் அவர்கள் காட்டிய கீழ்ப்படிதல்தான் தேவனின் அதிசய வல்லமையை வெளிப்படுத்தியது. இன்றைய நாளிலும் நம்முடைய வாழ்க்கை பல விதங்களில் அதே போலதான். நாம் கடந்து செல்லும் வாழ்க்கையில் பல தருணங்களில் தேவனின் திட்டங்கள் நம்முடைய எண்ணங்களோடு பொருந்தாமல் இருக்கின்றன. ஆனால் அதே வேளையில் அவரை நம்பி விசுவாசத்தோடு நடக்கும்போது அவருடைய வல்லமையை நம் வாழ்க்கையில் அனுபவிக்க முடிகிறது. இஸ்ரவேலர் எரிகோவை தங்கள் வலிமையாலும் அழகான யோசனைகளாலும் ஜெயிக்கவில்லை. அவர்கள் தேவனின் கரத்தினால் ஜெயித்தனர்.
நம் வாழ்க்கையில் உள்ள குற்ற உணர்வு, உடைந்த நிலை, அடிமைத்தனமான பழக்கம், தனிமை, அநீதி, பாவ சோதனைகள் போன்றவை இவை அனைத்திலும் நமக்கு வெற்றிகளும் விடுதலையும் நம் சக்தியினாலோ நம் பலத்தினாலோ கிடைப்பவை அல்ல. நமக்குள்ளிருந்து செயல்படுகிற ஜீவனுள்ள தேவ ஆவியால் தான் கிடைக்கும். ராகாபின் வாழ்க்கை ஒரு பெரிய உண்மையை வெளிச்சமாக காட்டுகிறது. யாரும் தேவனின் கைக்கு எட்டாதவர்கள் அல்ல. யாருடைய கடந்த காலமும் எந்த தவறும் தேவனின் கிருபையை தாண்டியது அல்ல. எதுவும் தடை செய்ய முடியாது. Rahab ஒரு சிக்கலான கடந்த காலத்தை கொண்ட பெண், சமூகத்தின் விளிம்பில் வாழ்ந்தவள். ஆனாலும் அவளுடைய விசுவாசம் அவளை இரட்சித்தது. அது மட்டுமல்ல, அவளை தேவனுடைய மீட்பு திட்டத்தில் ஒரு பகுதியாக ஆக்கியது. Rahab இயேசுவின் மூதாதையராக மாறினாள். அவளுடைய கதை நம்மிடம் நம்பிக்கையை சொல்கிறது. நாம் தகுதியற்றவர்களாக உணரும் போதும், மறக்கப்பட்டவர்கள் போல தோன்றினாலும் தேவன் நம்மை பார்க்கிறவர். நாம் யார் என்பதையும் எப்படி வாழ்ந்தோம் என்பதையும் தாண்டி இனி நாம் என்னவாக போகிறோம் என்பவர்களாக நம்மை அறிந்து இயேசு அழைக்கிறார். அப்படியானால் இன்று உங்கள் வாழ்க்கையில் எந்த சுவர்கள் உங்களுக்கு எதிர் நின்று கொண்டிருக்கின்றன? பயம், சந்தேகம், கடந்த கால தவறுகள், எரிகோவின் சுவர்களைப் போலவே அவைகள் உடைக்க முடியாதவை போல தோன்றலாம். ஆனால் விசுவாசமும் கீழ்ப்படிதலும் ஒன்று சேரும் போது, நீங்கள் காணக்கூடியதை தாண்டி தேவனை நம்பும் போது அந்த சுவர்கள் விழ ஆரம்பிக்கின்றன. தேவன் வழி நடத்தும் போது ஜெயம் நிச்சயமாக உங்களுக்கு வருகிறது. இந்த காணொளி மூலம் தேவன் உங்களை ஆற்றி, தேற்றி, ஸ்திரப்படுத்துவார் என்பதை விசுவாசிக்கிறோம். ஆமேன்.